அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு Lemon Semiya அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சேமியா நான் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையான அளவு, தாளிக்க கடுகு கால் ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கரண்டி சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நாம் கடுகு சேர்த்தலாம். கூடவே நாம் உளுத்தம்பருப்பையும் சேர்த்தலாம். இப்போ கடலைப்பருப்பையும் சேர்த்தலாம். இப்போ நாம் இதில் வெங்காயத்தை சேர்த்தலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம கருவேப்பிலை சேர்த்தலாங்க. கூடவே நாம் முந்திரி பருப்பையும் சேர்த்தலாம். இப்போ பச்சை மிளகாவும் சேர்த்தலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் லெமனை சேர்த்துக்கலாங்க. லெமனை கட் பண்ணி சாறு எடுத்து சேர்த்துருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் தண்ணி சேர்த்துலாங்க. தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு சேமியாவுக்கு ஒரு கப்பு தண்ணிங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாம் சேமியா இதில் சேர்த்தலாங்க.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. லெமன் சேமியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ரொம்ப வாசனையாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.